கட்டுமானத்தில் பயன்படுத்தப்படும் மிகவும் பொதுவான பொருள் என்ன? சரியான விடை கான்கிரீட். பின்வரும் எந்த பொருட்களில் அதிக உருகுநிலை உள்ளது? சரியான விடை டங்ஸ்டன். பொறியியல் பயன்பாடுகளில் பீங்கான் பொருட்களின் முதன்மை செயல்பாடு என்ன? சரியான விடை வெப்ப காப்பு மற்றும் இயந்திர வலிமை. எந்த பொருள் அதிக இழுவிசை வலிமை எடை விகிதத்தை கொண்டுள்ளது? சரியான விடை கார்பன் ஃபைபர். பொருள் அறிவியலில் நானோ பொருட்களின் முதன்மை பயன்பாடு என்ன? சரியான விடை இயந்திர பண்புகள் மற்றும் வெப்ப கடத்துத்திறனை மேம்படுத்துதல். எந்த பொருள் வெப்ப விரிவாக்கத்தின் அதிக குணகம் கொண்டது? சரியான விடை அலுமினியம். பொறியியல் பயன்பாடுகளில் பாலிமர்களின் முதன்மை செயல்பாடு என்ன? சரியான விடை வெப்ப காப்பு மற்றும் இயந்திர வலிமை. எந்த பொருள் அதிக இளம் மாடுலஸ் கொண்டது? சரியான விடை எஃகு. பொருள் அறிவியலில் கலவைகளின் முதன்மை பயன்பாடு என்ன? சரியான விடை இயந்திர பண்புகள் மற்றும் வெப்ப கடத்துத்திறனை மேம்படுத்துதல். எந்த பொருள் அதிக அடர்த்தி கொண்டது? சரியான விடை டங்ஸ்டன். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.